ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நாதா சுரேஷ் அவங்க நிகழ்ச்சி. எல்லாம் ட்ரெயினுக்கு வந்துட்டாங்க. அது சரியான மழை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சரியான மழை. காலையில் மணி 7:30 ஆகுது. எப்படி பீப்புள் பாருங்க இருட்டா. வாங்க ட்ரெயின் உள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறிட்டோம். நம்ம நாதாவோட நிகழ்ச்சி தான் இன்றைக்கி. நாதா சுரேஷ், வா சுரேஷ். சுரேஷ் பெங்களூர் கிளம்பிட்டோம். அப்புறம் அருண்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லவ்லி தினேஷ்.
தினேஷ் பார்த்தீங்கன்னா
இதுல மிகப்பெரிய ஹாப்பியான்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து நாங்கள்
அது ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் Ajith Senthil மாமா, அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீபால் மாமா.
ஓகே ஓகே
கூமாப்பட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 7:40க்கு வந்து ட்ரெயின் எடுக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அதனால பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட்லான்னு வந்தோம்.
நான் டீ
வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஸ்ரீபால் நண்பன், அதுவும் மழைக்கு அதுவும் காஃபி சூடாக சூப்பராக இருக்குது. இப்போ விஜய் சேதுபதி லுக் லைக் அண்ணா புதுசாக அவதாரம் எடுத்திருக்காரு. நாதா வாங்க ட்ரெயின் உள்ள போகலாம், டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
டைம் ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம் பெங்களூருக்கு. நம்ம கமல் ஆனந்த் அண்ணன், நம்ம பிரபு அண்ணன் ஆல்ரெடி ஒரு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. போன கிங்காங் அண்ணன் ப்ரோக்ராமில் போட்டிருப்பேன். அது மாதிரி இன்றைக்கி அண்ணன் வீடியோலாம் போடுறேன், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் வந்து வீட்டிலேருந்து பிரெட் ஆம்லேட் கட்டிட்டு வந்திருக்காரு கமல் ஆனந்த் அண்ணன். வாங்க சாப்பிட்லாம்.
முதல்ல அவர் எடுக்கிறார் நாய் மாதிரி காட்டினது நானு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிரெட் ஆம்லெட்டுக்கு ஒரு வீடியோ கொடுத்தேன், நான் லுங்கி கொடுத்தேன். அது
அண்ணா சூப்பராக இருந்ததுண்ணா பிரெட் ஆம்லேட்டு. அக்காவுக்கு thanks சொன்னேன்னு சொல்லுங்க. ம் ம்
நான் நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க.
நான் எடுங்கண்ணா என்னண்ணா
அப்புறம் குணா குணா ஆ
என்ன எங்க எங்க யாரையோ காட்டுறேன். பிரெட் ஆம்லெட் கொடுத்த எங்கள் கமல ஆனந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்துட்டோம். பெங்களூரில் ரீச் ஆகி இறங்க போகிறோம். வாங்க போகலாம், பசங்களை இறங்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வாண்ணா, இங்கே பண்ணா வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டோம். கிஷோர், அப்புறம் பிரபு அண்ணன், அப்புறம் பாய்ஸ் கேர்ள்ஸ்னால் அப்படி போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கமல் ஆனந்த் அண்ணன், பாய்ஸ் கேர்ள்ஸ்னால் இறங்கி பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வெளியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆட்டோலாம் தெரியும் பச்சை கலரில். அப்புறம் நம்ம நாதாவோட நிகழ்ச்சி தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி பெங்களூரில் எந்த இடம் நாதா?
ஸ்ரீராம்புரம்.
ஸ்ரீராம்புரம். ஸ்ரீராம்புரம் தான் நிகழ்ச்சி. இப்போ வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வண்டி வந்துட்டு இருக்கு.
வண்டி வந்துட்டுருக்கு.
மாமா எனக்கு கோசம் வந்ததில் வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
கண்டிப்பாக நிறைய கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு இன்றைக்கி நாதா.
நிறைய கலைஞர்களுக்கு கண்டிப்பாக
ஒரு dancers, boys, girls, variety dancer, நகல் கலைஞர்கள், அப்புறம் அம்மன், காளி, கருசாமி, வெரைட்டி டான்ஸ் நிறையா நிறைய பேருக்கு இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சூப்பர் நாதா.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாமா.
வாங்க, வண்டி வந்துட்டுருக்கு.
இந்த வண்டி வந்துடும். வண்டி வந்தோடனே இப்போ ஏறி நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே போய் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
நாங்கள் ஏற்று உங்களுக்கு வீடியோ போகிறோம். எல்லாம்
நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்து நல்லபடியாக முடியணும். இறைவன் சந்தோஷமோ இறைவனோட ஆசீர்வாதமோ கண்டிப்பாக எனக்கும் உங்களுக்கு இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும்.
எல்லாருக்கும் கிடைக்கணும்.
எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆட்டோ கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பச்சை கலரு, ப்ளூ கலரு, பயங்கரமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸ்டேஜ் அங்கே தான். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸ்ரீராம்புரம், பெங்களூரில் ஸ்ரீராம்புரம். இதான் அந்த கோயில். அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா விநாயகர் வச்சுருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்கார் விநாயகர். செம்மையாக இருந்தார் விநாயகர். நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். அன்னதானம் போயிட்டுருக்கு பின்னாடி. பார்த்தீங்கன்னா பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார் விநாயகர். விநாயகர் பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்லாம் இருக்கார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட கண்ணு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அழகாக இருக்குது. அப்படியே லென்ஸ் வச்ச மாதிரி இருக்குது அழகாக. விநாயகர் கண்ணு சூப்பராக எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கார் பாருங்கள். வேறு லெவல். பக்கத்தில் ஆப்போசிட்டில் தான் ஸ்டேஜு. அன்னதானமும் பக்கத்தில் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு சாமி வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. வேறு லெவலில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அன்னதானம் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக எத்தனை பேர் வேணாலும் வந்து சாப்பிட்லாம். பெங்களூரில் யார் வேணாலும், அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா நிற்க அது மாதிரி ஒருத்தங்க ஏந்திரிக்க ஏந்திரிக்க நின்றுட்டே இருந்தாங்க பின்னாடி. அந்த அளவுக்கு க்ரௌடு. செம்மையாக அன்னதானம் பாட்டு போயிட்டே இருந்தது. நாங்களும் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது சாப்பாடு, வேறு லெவலில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டோம். வந்துட்டோம். இப்போ ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம். கரெக்டாக மணி 6 வந்துட்டோம் ஸ்டேஜுக்கிட்ட. ரெடியாகி உங்களுக்கு வீடியோ போகிறோம். வாங்க போகலாம். இதுதான் ஸ்டேஜு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பக்கத்தில் வந்துட்டோம். பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் போட்டு ரெடியாக வராங்க. ஆப்போசிட்லேயே கோயில், முருகர் கோயில் பக்கத்துலேயே ஸ்டேஜ். பார்த்தீங்கன்னா பாய்ஸ் காஸ்டியூம்லாம் போட்டு ரெடியாக வராங்க. நம்ம கமல் ஆனந்த் அண்ணா ரெடியாக வர்றாரு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோவில், முருகர் கோவில்.
முருகர் கோயில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பக்கத்துலேயே ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாய்ஸு கேர்ள்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே விநாயகர் சாங் ஆடிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னொரு டீம் பாய்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. ஒரு டீம் பாய்ஸ் ஆடிட்டுருக்காங்க, இன்னொரு டீம் பாய்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் நம்ம கமல் ஆனந்தண்ணன் ரெடி ஆகிட்டுருக்காரு, பிரபு அண்ணனும் ரெடி ஆகிட்டுருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஜய் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டேன். அப்புறம் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராயப்பன் கெட்டப்பும் ரெடி ஆகிட்டேன். நம்ம முத்து டான்ஸர் தம்பி முத்து, நான் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்புறம் நம்ம சதீஷ், அப்புறம் நம்ம டான்ஸர் பசங்களாம் இப்போ வெரைட்டிஸ் டான்ஸ் போயிட்டுருக்கு. பிரபு அண்ணா ஸ்டேஜில் ஆடிட்டுருக்காரு. இவங்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கண்டினியூஸாக ஆடிட்டு இருந்தாங்கல்ல நம்ம பிரபு அண்ணன் மூமெண்ட்டு பிரபு அண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம கமல் ஆனந்த் அண்ணன் வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணார். சூப்பர் ஸ்டார் கெட்டப்பும் பண்ணார், கமல் சார் கெட்டப்பும் பண்ணார். வேறு லெவலு மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருக்குமே என்ஜாய் பண்ணாங்க. அண்ணனும் மிரட்டி எடுத்துட்டார். அண்ணன் வீடியோ ஆல்ரெடி கிங்காங் அண்ணன் ப்ரோக்ராம் இது போட்டிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க. என்ன ஒன்று, இப்போ அண்ணா அண்ணது நான் அண்ணது அண்ணா அண்ணதுலாம் இந்த இடத்துல எடுக்க முடியல. எங்களுக்கு உள்ள மேக்கப் போடுறது அந்த லாஸ்ட்டில் லாரிக்கிட்ட இங்கே ஸ்டேஜ், அதனால் வீடியோ எடுக்க முடியல.
இன்னொரு விஷயம், இந்த நிகழ்ச்சி வாய்ப்பு வழங்கிய அருமை தம்பி Ajith Senthil அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.